வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான காட்டியானம் அரிசி வச்சு மொறு மொறுன்னு தோசையும் அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஹோட்டல் ஸ்டைல் வெள்ளை சால்னாவும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த சால்னாவோட டேஸ்ட்டு நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஏற்கனவே காட்டியானம் அரிசி வச்சு கஞ்சி, இட்லி நிறைய ரெசிபி வந்து போட்டிருக்கேன். விருப்பம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். இந்த தோசை வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இதை வந்து எடுத்துக்கலாம். எலும்புகள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகும். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம் அந்த தோசை. ஸோ வாங்க, அருமையான காட்டியானம் அரிசி தோசையும் சால்னாவும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பவுல் எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த கப் எடுத்திருக்கேன். ஏதாவது ஒரு கப்பு வந்து மெஷரிங் பண்ணிக்கோங்க. இந்த பவுலில் வந்து, அதாவது இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு காட்டியானம் அரிசி எடுத்திருக்கேன். அதே கப்பில் இன்னொரு கப்பு காட்டியானம் அரிசி, அதாவது 2 டம்ளர் வந்து காட்டியானம் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ 2 டம்ளருக்கு இட்லி அரிசி சேர்த்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் 3 கப்பு காட்டியானம் அரிசி, 1 கப்பு வந்து இட்லி அரிசி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 டம்ளர் காட்டியானம் அரிசி, அதே 2 டம்ளருக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உளுந்தில் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு 2-3 தடவை கழுவிட்டு நல்லா ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அரிசி வந்து நல்லா ஊறணும், அப்போ தான் வந்து அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். உளுந்து வந்து நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா கழுவி ஊற வச்சு எப்பயும் நம்ம இட்லிக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. உளுந்து வந்து எப்பயும் பொங்க பொங்க அரைக்கிற மாதிரி நல்லா அரைச்சிட்டு உப்பு போட்டு நல்லா எப்பயும் நம்ம இட்லிக்கு எப்படி புளிக்க வைப்போமோ அது மாதிரி ஒரு 7 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது நான் ஏற்கனவே ஆட்டி வச்சுருந்த மாவு. இது புளிச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். மாவு பார்க்கையிலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு. இது வந்து இட்லி ஊற்றினோம்னாலும் சூப்பராக வரும். ஆனால் நான் வந்து இன்றைக்கி தோசை தான் ஊற்ற போகிறேன். மாவு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நார்மலாக நம்ம இட்லிக்கு அரைக்கிற மாதிரி அப்படியே ஃபைன் பேஸ்ட்டாக வராது, அந்த சக்க சக்கையாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுதான் சத்து. இப்போ வந்து நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இது வந்து வேணுங்கிற அளவு எடுத்துகிட்டு தோசை ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 4 பல் பூண்டு, இது வந்து பெரிய பல்லாக எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணது சேர்த்துக்கலாம். இது கூடவே 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இன்னொரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் கசகசா, 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 6 முந்திரி பருப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம் தண்ணி ஊற்றி. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. சோம்பு 1/4 டீஸ்பூன், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, அன்னாச்சி பூ எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ இது பொரிய ஆரம்பிக்கும் போது சும்மா ஒரு பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பிடி கொத்தமல்லி இலை, ஒரு பிடி அளவுக்கு கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். நீளமாக நறுக்குன பெரிய வெங்காயம் 1/2 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் லேசாக வதங்கினா போதும் கண்ணாடி பதத்துக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பச்சை வாசனை போக வதங்கிடுச்சு. இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு நறுக்கின தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளியாக ஒன்று சேர்த்துக்கோங்க, தக்காளி ரொம்ப சேர்க்க வேணாம். இப்போ இது கூடவே நல்லா ஒரு கைப்பிடி வர மாதிரி கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு இது எல்லாம் சேர்த்து ஒரு கைப்பிடி வர மாதிரி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்க வேணாம், கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தா போதும். இப்போ இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 5 பச்சை மிளகாயை 2ஆக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகா தான், அதனால் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லேசாக அந்த பச்சை மிளகாயோட கலர் மாறணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து சூடான தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு டீஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவராக இருக்கும். என்கிட்ட இல்லாதனால நான் சேர்க்கலை, சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ பாருங்கள், ஊற்றின தண்ணி நல்லா கொதி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு திக்னஸ் பார்த்துக்கிட்டு தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. அப்படி ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா நம்ம விசில் விட்டதுக்கப்புறம் சுடு தண்ணி சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ விசில் போட்டுக்கலாம். விசில் போட்டு ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா போதும். விசில் விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி தான் இருக்கும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து கரெக்டான பதத்தில் இருக்குது. இன்னும் தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் சுடுதண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுக்கோங்க. இது வந்து சப்பாத்திக்கெலாம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். அது ஆறுச்சுன்னா கொஞ்சம் கெட்டியாக வரும். விருப்பப்பட்டால் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்குன்னு தோணுது, அதனால் கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி வந்து நான் ஏற்கனவே சூடு பண்ணி வச்சுருந்த தண்ணி தான் ஊற்றிருக்கேன். பக்கத்தில் இருந்ததுனால எடுத்து ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், கரெக்டான அளவில் இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு அரை முடி லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம், புளிப்பு டேஸ்ட்டுக்காக சேர்த்துட்டு லேசாக ஒரு 2 கொதி கொதிச்சிச்சுன்னா போதும், அமர்த்திடலாம். ரொம்ப அப்படியே தள தளன்னு கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை.
இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, அமர்த்திடலாம். மேலாப்பில் நல்லா கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். நல்லா சூப்பராக இருக்கும். ஹோட்டல் டேஸ்ட்டில், அதாவது பரோட்டா கடை டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும் வெள்ளை சால்னா. அதில் விருப்பப்பட்டால் இன்னும் கூட நீங்கள் உருளைக்கிழங்கு நிறைய சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு மாவு எடுத்து தண்ணி ஊற்றி கலந்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து தோசை ஊற்றிக்கலாம். இது வந்து நார்மல் தோசை மாதிரியே நல்ல மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நெய் விடுறதுனாலும் நீங்கள் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தோசை நல்லா வெந்துருச்சு. இது வந்து திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா அப்படியே பேப்பர் மாதிரி வந்துருக்குன்னு அருமையாக இருக்கும். இது வந்து பிளேட்டில் வச்சுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது மாதிரி இன்னொரு தோசை ஊற்றி காமிக்கிறேன். எப்பயும் போல் வெறும் சாதாரண அரிசியில் வந்து தோசை இட்லி செய்யாமல் இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இதில் வந்து ஊத்தப்பம் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், பணியாரம் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், எல்லாமே இதில் வந்து செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். சின்ன பசங்களுக்குலாம் வந்து அதிகமாக அந்த காட்டியான அரிசி கொடுங்க. எலும்புகள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். தொடர்ந்து கொடுத்துட்டே வரும்போது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டாவது ஊற்றின தோசையை நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்துருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு வெள்ளை குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. அதாவது சால்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதை வந்து நீங்கள் ஊத்தப்பம் மாதிரி ஊற்றி கூட இந்த சால்னா ஊற்றி நல்லா ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இதில் மீல் மேக்கர் போட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.